நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். குறிப்பாக trb தேர்வர்களுக்கு வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் trb பற்றிய அப்டேட்டு அவ்வப்போது வரும்போது நான் உங்களுக்கு வீடியோவாக பதிவு பண்ணி போடுவேன், நீங்களும் பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். சரி நண்பர்களே, இன்றைக்கான பதிவில் வந்து சமீபத்தில் trb exam நடைபெற்றது. இந்த தேர்வில் கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டரை லட்சம் பேர் வந்து அந்த தேர்வை வந்து எழுதியிருந்தார்கள். இதில் டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வந்து சமீபத்தில் வந்து வெளியிடப்பட்டது. இந்த ஆன்சர் கீ ஏதாவது வந்து தவறு இருந்தால் நீங்கள் ஆதாரத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா ட்ராக்கரில் பதிவு பண்ணும்போது நாங்கள் அதுக்கான மதிப்பெண்கள் வந்து கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த ப்ராசஸ் வந்து போய்கிட்டு இருக்குது. இந்த நிலையில் தற்போது ஒரு மிகுந்த ஒரு அதிர்ச்சி செய்தியாக pgtrb தேர்வில் தமிழ் எலிஜிபிலிட்டியே வந்து நிறைய பேர் வந்து தோல்வி அடைந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக இந்த pgtrb தேர்வில் தமிழ் தகுதி தேர்வு மதிப்பெண்கள் வந்து ஐம்பது, முதல் இருபது கொஷினுக்கு வந்து ரெண்டு மதிப்பெண்கள், அடுத்து வரக்கூடிய பத்து கொஷினுக்கு ஒரு மதிப்பெண்கள், மொத்தம் ஐம்பது மதிப்பெண்கள். இந்த ஐம்பது மதிப்பெண்களில் நாற்பது சதவீதம் வந்து நம்ம எடுக்க வேண்டும். நாற்பது சதவீதம் என்பது ஐம்பது மதிப்பெண்களில் வந்து பார்த்திங்கன்னா இருபது மதிப்பெண்கள். அப்போது அந்த இருபது மதிப்பெண்கள் கூட நம் தேர்வர்கள் சரியாக தமிழ் எலிஜிபிலிட்டி தமிழ் தேர்வு சரியாக படிக்காததால் இந்த தேர்வில் வந்து தோல்வி அடைந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி அப்படின்னு சொல்லும்போது கேஷுவலாக வந்து அவங்க கடந்து போயிடுறாங்க. pgtrb தேர்வர்கள் சப்ஜெக்டில் வந்து வெல்லாக இருப்பாங்க, பட் இருந்தாலும் தமிழ் தகுதி தேர்வு தானே, இதை நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வரும்போது தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து நிறைய வருகிறது நண்பர்களே. இப்போ வந்து சமீபத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் தமிழ் தகுதி தேர்வில் நமக்கு தெரிந்தே வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு மார்க்கு பதினேழு மார்க்கு இதெல்லாம் வந்து நமது சப்ஜெக்டில் வந்து நல்லா படித்தும் கூட வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த தமிழ் தகுதி தேர்வில் வந்து நிறைய பேர் வந்து தோல்வி அடைந்துள்ளனர் நமக்கு தெரிந்தே. இப்போ எல்லாருமே என்கிட்ட புலம்பக்கூடிய ஒரே விஷயம் என்னவென்றால், தமிழ் தேர்வில் பதினஞ்சு பதினாறு பதினேழு இந்த மதிப்பெண்கள் தான் எடுத்திருக்கோம் நாங்கள். எங்கள் மேஜர் ஒருத்தர் ஆங்கிலம் சொல்கிறாரு, எங்கள் மேஜரில் வந்து பார்த்தோன்னா நான் தொண்ணூற்றி எட்டு மார்க்கு போட்டிருக்கேன், பட் தமிழ் தகுதி தேர்வில் பதினெட்டு மார்க்கு தான் வருது அப்படின்ற மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு தற்போது நம்ம இடத்தில் வந்து பகிர்ந்து கொண்டார். இதெல்லாம் பார்க்கும்போது தமிழ் வந்து படிக்க முடியாமலாம் இல்லை, படிக்கிறதுக்கு வந்து அவங்களுக்கு விருப்பம் இல்லை, அப்படி தான் வந்து தோணுது. Tamil eligibility வந்து தமிழக அரசு ஏன் கொண்டுக்கிட்டு வந்தாங்கன்னா, தமிழ் பாடப்பகுதியில் ஓரளவுக்கு நாலேஜ் இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் அதை நம்ம வந்து அந்த தமிழ் தகுதி தேர்வு தமிழக அரசால் நடத்தப்படுகிறது. இப்போ எல்லா போட்டித் தேர்வுகளுக்குமே இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி இருக்கிறதுனால கட்டாய தமிழ் தேர்வில் வந்து கண்டிப்பாக வெற்றி பெறணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் தமிழ் தகுதி தேர்வு கொஞ்சம் கவனக்குறைவால் இன்று வந்து பலரும் வந்து பார்த்தோன்னா இந்த பிஜி தமிழ் பிஜி தேர்வில் வந்து தமிழ் எலிஜிபிலிட்டியில் வந்து தற்போது தோல்வி அடைந்துள்ளனர். இதை எவ்வளோ மதிப்பெண்கள் மேஜரில் எடுத்தாலும் இந்த பேப்பரை வந்து கரெக்ஷன் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு ரூல்ஸும் அவங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. இப்போ வந்து கண்டிப்பாக அந்த வருடம் ஃபுல்லாக அவங்களுக்கு தோல்வி தான். மீண்டும் அவங்க அடுத்த வருடம்தான் அவங்க அந்த தேர்வில் வந்து பாஸ் பண்ணி அடுத்த டிஆர்பியில் அவங்க வந்து மார்க் எடுக்க முடியும். இப்போ சொல்கிறாரு ஆங்கில மேஜர் ஒருத்தர், எனக்கு வந்து த நான் வந்து சப்ஜெக்டில் தொண்ணூத்தெட்டு மதிப்பெண்கள் எடுத்து விட்டேன், ஆனால் தமிழ் தகுதி தேர்வில் பதினெட்டு மதிப்பெண்கள் தான் சொல்கிறாரு. இப்படி இருக்கும் பட்சத்தில் இவர்களுடைய நிலைமை வந்து மிகவும் கவலைக்கிடமாக உள்ளது. ஏன் இப்படிலாம் பண்ணுறாங்க, ஏன் யோசனை பண்ணாமல் இருக்காங்க, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. எனவே தேர்வர்களே, அடுத்து இருக்கக்கூடிய தேர்வர்கள் தயவுசெய்து தமிழ் எலிஜிபிலிட்டி நல்லா ப்ரிப்பரேஷன் வந்து பண்ணிக்கோங்க. எல்லாத்துக்குமே கம்பல்சரி தமிழ் எலிஜிபிலிட்டி வந்து வருகிறது நண்பர்களே. அதால் வந்து நீங்கள் வேறு வழி இல்லாமல் தமிழ் வந்து கண்டிப்பாக படித்தே தீர வேண்டும் அப்படின்ற மாதிரி தான் அந்த பதிவில் வந்து நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்வது. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.